கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்வதற்கு நம்மை அநேக பாதைகளின் வழியாய் நடத்துகிறார். அது வனாந்தரத்தின் பாதையாய் இருந்தாலும் கூட அதிலே நமக்கு தண்ணீரையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்க அவர் போதுமானவர். ஏனென்றால் நம்மை அழைத்தவர், தெரிந்தெடுத்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று தொடர்ந்து உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்மை அவருக்காக ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே அது எப்படிப்பட்ட பாதையாய் இருந்தாலும் அப்படிப்பட்ட பாதைகளின் வழியாய் நாம் ஒரு புதிய காரியத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்கிறார், நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்திலே அறிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட வறட்சியான நேரமாய் இருக்கும் பொழுது நாம் தேவனை எப்படி தேடுகிறோம் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவன் நம்மை நடத்த போதுமானவர். இங்கே மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கு சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், இது வனாந்தரமான இடம், நேரமாயிற்று, ஜனங்களை கிராமத்திற்கு போக தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படிக்கும் அவர்களை அனுப்பிட அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அங்கு வனாந்தரம், அங்கு நன்மைகள் எதுவும் இல்லை, சாப்பிடுவதற்கு போஜன பதார்த்தங்கள் இல்லை, ஆகவே அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்கள் வனாந்தரத்திற்கு வரவில்லை. அங்கு பதிமூன்றாம் வசனத்திலே இயேசு அந்த வனாந்தரத்திலே இருந்ததினாலே அவர்கள் கேள்விப்பட்டு அவரிடத்திற்கு போனார்கள். இவர்கள் வனாந்தரத்தை தேடி செல்லவில்லை, தேவனை தேடி சென்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் கர்த்தரை இன்னும் நெருங்கும் பொழுதும் இப்படிப்பட்ட வனாந்தரங்கள் இருக்குமானால் அந்த வனாந்தரத்தை தேவன் பொறுப்படுத்திக் கொள்வார். கடைசி வரைக்கும் நமக்கு அந்த வனாந்தரம் இல்லை. இருபத்தி இரண்டாம் வசனத்திலே அவர் ஜனங்களை அனுப்பி விடுகையில் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நம்மை வனாந்தரத்திலே வைத்திருக்கிற தேவன் அல்ல, அவர் நம்மை திருப்தியாய் நடத்துகிற தேவன். நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுத்து நிறைவாய் அவர்களை அனுப்பிவிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒருபோதும் குறைந்து போவதில்லை. தேவ சமூகத்திலே நாம் வருவதனாலே நமக்கு தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் புதிய காரியத்தை செய்வதற்காக நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே இப்படிப்பட்ட பாதைகளை அவர் ஏற்படுத்துகிறார். நாம் அந்த வழியாய் பிரவேசிக்கவில்லை என்றால் ஒரு புதிய காரியத்தை பார்க்க முடியாது. தேவன் அங்கு அனுப்பி விடுகிறார் ஜனங்களை, இவர்கள் வழியில் சோர்ந்து போவார்கள் என்று. நம்முடைய நிலைமைகளை அவர் உண்மையாகவே அறிந்து வைத்திருக்கிறார். இங்கு நெகேமியா ஒன்பதாம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி அங்கு சொல்லும் பொழுது, அங்கு தேவன் மிகுந்த மன உருக்கத்தின்படி வனாந்தரத்திலே அவர்களை கைவிடவில்லை. பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். நாற்பது வருஷமாக அந்த வனாந்தரத்திலே அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லையாம். அவர்களை பராமரித்து வந்தார். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை, கால்களில் அங்கு வீக்கம் உண்டாகவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இத்தனை அருமையாய் அங்கு இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து நடத்தி வந்தார். ஒவ்வொரு நாளும் அவர்கள் புதிய காரியங்களை பார்த்தார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் புதிய காரியங்களை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற பாதைகளின் வழியாய் சென்று தேவன் நம்மை நிறைவாய் நடத்தும் வரை தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். நிச்சயமாகவே தேவன் புதிய காரியத்தை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். வனாந்தரத்திலே நியாயம் வாசமாய் இருக்கும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய பாதைகள் வனாந்தரமாய் இருந்தாலும் நியாயம் செய்கிற தேவன் எங்களுக்காய் நீர் அந்த வனாந்தரத்தின் மத்தியிலும் எங்களோடு கூட இருக்கிறீர். புதிய காரியத்தை, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.